10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகத்தில் பழங்குடியினர் நலனுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்காதது ஏன் என்று தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த மல்லிகா உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில், நானும் எனது கணவரும் காட்டுநாயக்கன் சமூகத்தை சேர்ந்தவர்கள். எங்களுக்கு 5 குழந்தைகள் இருக்கின்றனர். அவர்களின் கல்விக்காக சாதி சான்றிதழ் கோரி விண்ணப்பித்தோம். எங்களின் சமூகத்தை உறுதி செய்வதற்காக இரத்த வழி உறவுகளின் சாதி சான்றிதழை அதிகாரிகள் கேட்டனர். அதன்படி எனது உறவினரின் சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஆனாலும் பரம்பரை அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி முதல் தலைமுறை நபர்கள் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை என்று கூறி எனக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கவில்லை. இதனால் எனது குழந்தைகளின் கல்வி சலுகை, வேலைவாய்ப்பு பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே எனது குழந்தைகளுக்கு இந்து காட்டுநாயக்கன் என்று சாதி சான்றிதழ் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி அமர்வு குமாரி மாதுரி பட்டீல் வழக்கில் பழங்குடியினர் பிரிவுக்கு பொது விதிகளை உருவாக்கவும் மாநிலங்கள் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கவும் உத்தரவிடப்பட்டது. ஆனால் தமிழகத்தில் 30 ஆண்டுகளாகியும் அதுபோன்ற வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்படவில்லை. அது தொடர்பான நடவடிக்கை தற்போது எந்த நிலையில் உள்ளது என்பதை நீதிமன்றம் அறிய விரும்புகிறது. எனவே தமிழக ஆதி திராவிட நலத்துறை செயலர் எதிர் மனுதாரராக சேர்க்கப்படுகிறார். அவர் உச்சநீதிமன்றம் குமாரி மாதுரி பட்டீல் வழக்கில் பிறப்பித்த உத்தரவு தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, அதன் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டனர்.